TCH viewers அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை போட்டு பார்க்க போகிறோம்னா, வலிகள், பெயின் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு மருந்து மாத்திரைகள் இல்லாமல் நம்ம எப்படி வந்து வீட்டிலேயே சில முறைகளை வந்து கை வைத்தியமாக கையாளலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வலிகள் அப்படிங்கிறது நம்ம உடலில் எங்கோ ஒரு தாபிதம், குறைபாடு இருக்குது அப்படிங்கிறத மத்திய நரம்பு மண்டலத்தின் மூலம் மூளைக்கு கொண்டு போயிட்டு, ஸோ அந்த மூளையில் என்ன இருக்கும் அப்படின்னா நிறைய வந்து இந்த வலிகளை வந்து தணிக்கக்கூடிய சில கெமிக்கல்ஸ் வந்து இருக்கும், அதை வந்து ரிலீஸ் பண்ண வைக்கும். இதுதான் யூஸ்வலாக நடக்கக்கூடியது. ஆனால் நம்ம வலி நிவாரண மாத்திரைகள் போடும் பொழுது இந்த இது தடுக்கப்படுது. உடம்பே தன் வலியை வந்து இயற்கையாக ஆற்றிக்கொள்ளும் தன்மை வந்து குறைந்து போயிடுது. ஸோ அதனால் பெயின் கில்லர் அப்படிங்கிறது ரொம்ப தேவைப்பட்டால் இது பண்ணணும். ஸோ நிறைய வந்து நம்மளுடைய பாரம்பரியமான சித்த மருத்துவ முறையில் நம்ம லோக்கலாக எடுக்கக்கூடிய கை வைத்திய முறைகள்லேயே, ஊர் வைத்திய முறைகள்லேயே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலிகளுக்கு சின்ன சின்ன கை வைத்தியங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு சில இலைகள் எப்படி வந்து நம்ம வலிகளை வந்து நீக்க பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோம். அதில் முதல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்றிமணி இலை. யூஸ்வலாக நம்ம விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் பார்த்துருந்தோம் அப்படின்னா விநாயகரோட பிள்ளையாரோட கண்ணில் வந்து கண் மாதிரி வந்து ஒரு கருப்பும் சிவப்பும் சேர்ந்த விதை வந்து வச்சுருப்பாங்க. யூஸ்வலாக அந்த விதை வந்து ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும், ஏன்னா அது ஒரு பாய்சனஸ். இப்போ நம்ம பயன்படுத்த போகிறது விதை கிடையாது. அந்த குன்றிமணி இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய அந்த செடியோட ஆக்சுவலாக அது கொடி மாதிரி இருக்கும், அதனுடைய இலைகள் தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இது எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு கைப்பிடி வந்து எடுத்துக்கணும். இதனுடன் என்ன பயன்படுத்த போகிறோம்னா நல்லெண்ணெய். ஸோ இதை வந்து எப்படி எண்ணெயாக காய்ச்சி வலிக்கு, எந்த வலிக்கு குறிப்பாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா முதுகு வலி, அதாவது ஸ்பைனல் பெயின் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு இதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். யூஸ்வலாக முதுகு தண்டுவில் கழுத்து பகுதி, இடுப்பு பகுதி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கழுத்துலேருந்து வலிகள் கைக்கு பரவுறது, இதெல்லாம் இருக்கும். இது வந்து முதுகு தண்டுவடத்திலிருந்து வெளிவரக்கூடிய நரம்புகள், அங்கே ஒவ்வொரு முதுகு தண்டுவடத்துக்கும் நடுவில் டிஸ்க் இருக்கும், அது நழுவி இருந்தால் கம்ப்ரெஷன் ஆகிறனால இந்த வலிகள் வந்து ஏற்படும். ஸோ அதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த குன்றிமணி இலை நல்லா ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும். நல்லெண்ணெய் வந்து 100 ml வந்து எடுத்துக்கணும். ஸோ இந்த குன்றிமணி இலையுடன் கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும், கற்கமாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அந்த 100 ml நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதில் மிக்ஸ் பண்ணிடணும். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா காய்ச்சணும். ஸோ காய்ச்சும் பொழுது அதில் இருக்க அந்த நீர்த்துவம் வற்றி எண்ணெய் மற்றும் மேலெழும்பும். ஸோ இது என்ன மாதிரியான இதில் இருக்கணும்னா, நம்ம அரைச்சி உள்ளே போட்டோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு கற்கம் மாதிரி பேஸ்டானது நம்ம எடுக்கும் பொழுது ஃபஸ்ட்டு பேஸ்ட்டாக இருக்கும், திரண்டு இருக்கும். கடைசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி கடுகு மாதிரி இருக்கும், அப்படியே திரண்டு திரண்டு இருக்கும்.
அந்த மாதிரி பதம் வந்த உடனே உடனே நம்ம வடித்து வைத்து கொள்ள வேண்டும். ஸோ வடித்து வச்சுட்டு அந்த எண்ணெயில் தேவைப்படும் பொழுது லைட்டாக சூடு பண்ணி கொஞ்சம் பூங்கற்பூரம் சேர்த்து நம்ம முதுகு தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய வலிகளுக்கு ரொம்ப அழுத்தி மசாஜ் பண்ணக்கூடாது. ஜென்டிலாக தடவிட்டு வந்தோம் அப்படின்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே இந்த கழுத்து வலி, யூஸ்வலாக நம்ம நிறைய ஒர்க் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அதனால கூட சில பேருக்கு வந்து இந்த பெயின் வரும். கழுத்து, முதுகு, இடுப்பு அந்த வலிகளுக்கு இந்த குன்றிமணியோட எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்ல பலன் தரும். அடுத்து இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளி இலை. இதுவும் நம்ம வந்து லோக்கலாக நம்ம நிறைய வந்து ஊர்லெல்லாம் பாட்டிகள்லாம் வந்து நம்ம சொல்கிறத வந்து கேள்விப்பட்டு இருக்கோம். ஸோ புளி இலையில் வந்து அதிகமாக வந்து டானின் சத்து வந்து இருக்குது. ஸோ நம்ம இந்த புளி இலை வந்து ஓவரால் பாடி பெயின், நான் சொல்லக்கூடியது இந்த ஜாயிண்ட் பெயின் இருக்குது, முடக்குவாதத்துலையோ யூரிக் ஆசிட்லையோ அந்த மாதிரி இல்லை. நான் ஏதோ ரொம்ப ஹெவியாக திடீர்னு வேலை செஞ்சோம், திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, திடீர்னு எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். ஸோ அந்த ஃபஸ்ட்டு ஒரு 2 to 3 days வந்து அந்த மஸ்குலர் பெயின் இருக்கும் பார்த்தீங்களா, அதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புளி இலை குளியல் வந்து ரொம்ப நல்லது. ஸோ நல்லா புளி இலையை பறிச்சுட்டு நம்ம குளிக்க வேண்டிய நீரில் வந்து போட்டு நல்லா ஒரு கொதி வர வச்சிடணும். கொதி வர வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை இறக்கி அந்த வெந்நீரை வந்து குளித்தோம் அப்படின்னு வந்திங்கன்னா அந்த மசில் பெயின், இது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மசில் பெயின், அந்த ஒரு ஹெவியாக ஒர்க் பண்ணுறப்ப வரக்கூடிய மசில் பெயின் இருக்குது பார்த்திங்களா, அதற்கு நல்ல வந்து ஒரு தீர்வு தரும். இப்போ குழந்தைகள்லாம் வந்து யூஸ்வலாக திடீர்னு ரொம்ப நாள் விளையாடாமல் இருப்பாங்க. ஸ்கூலில் ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி இருக்கும், ஒரு 2 to 3 days வந்து விளையாண்டோடனே கால் கண்டச்சதை வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, கை வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அவர்களுக்கு இந்த புளி இலை குளியல் அப்படிங்கிறது வந்து நல்ல பலன் தரும். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு பெயின் கில்லர் கொடுத்தோம் இல்லை ஏதாவது பெயின் பாம் மாதிரி தடவணும் அப்படின்னா குழந்தைகளுக்கு அதுக்கு ஒரு அடிக்ஷன் ஆயிரும். இது ஒரு ரெஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ஸோ அதற்கு வந்து என்ன பண்ணலாம், புளி இலை வந்து பயன்படுத்தலாம். அடுத்து மூன்றாவது இலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆமணக்கு இலை ஒற்றடம். ஸோ ஆமணக்கு இலையில் நிறையா வந்து சத்து இருக்குது. யூஸ்வலாக வந்து அது என்ன அப்படின்னா தாபிதத்தை, புறமாக ஏற்படக்கூடிய தாபிதத்தை, இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த ஆமணக்கு இலைக்கு இருக்குது. ஸோ இது குறிப்பாக யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரிக் ஆசிட் இருக்குது பார்த்தீங்களா, உப்பு நீர் வாதம், அதே போன்று என்னென்னா குதிகால் வாதம், கால்கேனியஸ் பர், இது ரெண்டுலேயும் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிப்புறமாக அந்த சப்கியூட்டேனியஸாக ஒரு தாபிதம் ஏற்படும். தொட்டு பார்த்தா சூடாக இருக்கும், சுருக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரி இருக்கும். ஸோ அவர்களுக்கு என்ன பண்ணலான்னா ரெண்டு வகையில் இது பண்ணலாம். ஒன்று வந்து என்ன பண்ணலான்னா கல்லுப்பை லைட்டாக வறுத்துட்டு இந்த ஆமணக்கு இலையை வைத்து அந்த இடத்துல நம்ம ஒற்றடம் போன்று கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த ஆமணக்கு இலையை லைட்டாக ஆமணக்கு நெய் தடவிட்டு விளக்கில் காமிச்சிட்டு அதை அந்த இடத்துல பற்று போன்று போட்டு வரும்பொழுது இன்ஃப்ளமேஷன் குறையும். குறிப்பாக குதிகால் வாதங்களில் காலையில் எழுந்தவுடன் கால் ஊன முடியாத நிலை இருக்கும். ஸோ இதை போட்டாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 5 to 10 மினிட்ஸில் அவங்கள ரொம்ப வந்து ஃப்ரீயாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆமணக்கு இலை வந்து வெளியில் வந்து பற்றா போடலாம். அடுத்து நான்காவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை. ஸோ இந்த வெற்றிலை யாருக்கு அப்படின்னா யூஸ்வலாக பால் சுரப்பு அதிகமாக இருந்து இல்லை பால் கட்டிக்கிச்சு அப்படின்னா பெண்களுக்கு வலி வேதனைகள் போன்றவை ஏற்படும். ஸோ அவர்களுக்கு இந்த வெற்றிலையில் நார்மலாக கற்பூராதி தைலம் அப்படின்னு வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். இந்த கற்பூராதி தைலத்தை லைட்டாக அந்த வெற்றிலையில் தடவிட்டு அனலில் நம்ம லைட்டாக காமிச்சிட்டு பற்று மாதிரி போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அவர்களுக்கு இந்த வலி, வேதனை, வீக்கம், தாபிதம், பால் கட்டி கொள்ளுதல் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து வெகுவாக வந்து குறையும். எந்த மருந்து மாத்திரைகள், ஏன்னா பால் கொடுக்கும் பெண்கள் எந்த மருந்துகள் சாப்பிட்டாலும் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய்ப்பாலின் மூலம் குழந்தைகளுக்கு போவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அவர்களுக்கு இந்த வெற்றிலை பற்று அப்படிங்கிறது நல்ல ஒரு தீர்வாக வந்து இருக்கும். அடுத்த ஐந்தாவது முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதினா இலை. ஸோ புதினா இலை நார்மலாக நம்மக்கிட்ட கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இந்த புதினா இலையை உடன் சம அளவு கற்பூர புல் இலை வந்து எடுக்கணும். நார்மலாக என்ன அப்படின்னா தலைவலிக்கெலாம் நம்ம வந்து போடுவோம், சிம்போபேகன் சிட்ரேட்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புல் வந்து இன்றைக்கி நிறைய பேர் வீட்டிலே வந்து வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. பூச்சிகள் கொசுக்கள் வராமல் இருக்கணும், சில இடங்களில் பாம்புகள் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறது பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு கைப்பிடி, அது ஒரு கைப்பிடி, ரெண்டையும் நல்லா வந்து மிக்சியில் பல்ஸ் வச்சுட்டு ஒரு 2 கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு ஒரு 3/4 கிளாஸாக வந்தோடனே வடிகட்டி குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி எடுக்கிறது எதற்காக அப்படின்னா யூஸ்வலாக சில பேருக்கு தலைவலி வரும், வெயிலில் போயிட்டு வந்தால் தலைவலி வரும், இல்லை தூக்கம் வராமல் தலைவலி வரும். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த டீயை குடித்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ்லேயே அவங்க நல்லா ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவாங்க. குறிப்பாக தூக்கம் ரொம்ப நாள் வராமல் தலைவலியில் அவஸ்தைப்படுபவர்களுக்கு இந்த சிம்போபேகன் சிட்ரேட்டஸ், அதாவது இந்த கற்பூர புல் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்ப்பதனால் நல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிலாக்ஸ்டான வந்து தூக்கம் வரும், தலைவலியும் பறந்து போயிடும். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னா நம்ம கை வைத்தியமாக வீட்டில் எடுப்பது பெரும்பான்மையான பக்க விளைவுகள் இல்லாமல் வந்து ஏற்படுத்துவது. ஆனால் எனக்கு சிறுநீரக பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க மற்றும் மருத்துவரிடம், உங்களோட மருத்துவரிடம் மேற்குறிப்பிட்டதுள்ள இதில் வந்து நம்ம இந்த பாத் எடுக்கிறதெல்லாம் பிரச்சனையே இல்லை. குன்றிமணி இலை வந்து எண்ணெயாக காய்ச்சிறது, புளி இலை பாத் எடுக்கிறது, ஒற்றடம் கொடுக்கறது, இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த புதினா இலை குடிநீர் டீ மாதிரி வச்சு குடிக்கிறது மற்றும் மருத்துவர்களின் ஆலோசனையின் பேரில் வந்து எடுத்துக்கிறது சிறப்பான ஒரு விஷயம். நன்றி.